மாதம் 8 லட்ச ரூபா எனக்கு கொடுக்கணும்னு சொன்னால் இவன் இதுக்கே இவன் கரண்டி எடுத்துன்னு திரியணும் உங்களுக்கு தெரு தெருவா. இது இவன் என்னதான் பெரிய வந்து சமையல்காரன், எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. மகளிர் ஆணையத்தில் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அது உண்மையாக எடுத்துக்க முடியாது.
சொல்லலாம்.
மிரட்டி கல்யாணம் பண்ணவங்க யாராவது ஈடு பல்ல காட்டின்னு இருப்பாங்களா? ஏய் பொண்டாட்டி பொண்டாட்டின்றது வந்து அது முத பொண்டாட்டிக்கு அனுப்புன்னு கூட சொல்லி எஸ்கேப் ஆயிடலாம். இப்போ முதல் கணவர் வந்து பேசினா தான் தெரியும். இன்றைக்கி உன்னுடைய முகத்திரையை கிழிச்சு தொங்க விட்டாங்க பார்த்தீங்களா? அந்த ஒரே ஒரு பேப்பர் போதும், கைப்பட எழுதின பேப்பர். நீ பணத்துக்காக தான் அவன் வந்து பண்ணுறன்றது வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு இல்லை. நீ பேசுனதெல்லாம் என்ன? அது டிஎம்கேவுடைய டிஎன்ஏ தெரியும்லாம் சொன்னார்ல, இப்போ மேடையில் கூட சொன்னார், பொதுக்குழுவில் சொன்னார்ல. அவர்கிட்ட போயிட்டாருன்னா அவர் வந்து பார்க்கும்போதே சொல்லிடுவார், இது மாதம்பட்டியோட குழந்தையா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் வந்து அந்த மகளிர் ஆணையத்துக்குள்ளே வந்து நான் வந்து ரெண்டாவது மனைவியை ஏற்றுக்கிறேன், அந்த குழந்தையும் எனது தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் வெளியே வந்ததுக்கப்புறம் வந்து என்னை மிரட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து இந்த குழந்தை எனது தான் ப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த குழந்தையோட வாழ்நாள் மொத்த செலவையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது ரெண்டு சைடாக பார்க்குற மாதிரி இருக்கு.
இல்லை, முதல்ல வந்து இதை வந்து எதையுமே JoyCrizildaa சொன்னாங்கன்னா அதை நம்ம நம்ப முடியாதுமா. ஏன்னா இந்த செய்தியை கூட JoyCrizildaa தான் சொல்கிறாங்க, சரிங்களா? எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வமான செய்தியாக வந்து JoyCrizildaa சொல்கிறதை எடுத்துக்க முடியாது. காரணம் என்னென்னா, அவங்க முன்னுக்கு பின் முரணாக ஏற்கனவே மாற்றி மாற்றி பேசியிருக்காங்க. ஏற்கனவே ஊடகங்களில் பேசும்போது எனக்கு வந்து அவர் வந்து கோடி ரூபா கொடுத்தாலும் நான் செட்டில்மெண்ட் பேச மாட்டேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க, பேசலைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்ருதி ரங்கராஜன் வந்து அவங்க வந்து ஸ்ருதி பிரியா வந்து வெளியிட்டிருக்கிற ஒரு டாக்குமெண்ட், ஒரு பேப்பர் பார்த்திங்கன்னா இவங்க கைப்படவே வந்து பார்த்திங்கன்னா வந்து பணம் கேட்டு எழுதியிருக்கிறாங்கன்றது தெரிய வருது, சரியா? அப்போது இதுவே முரணாகுது. ஏற்கனவே அவங்க வந்து சொல்கிறது கேட்டினா அவர் திருமணமாகி செப்பரேஷனில் இருக்கிறாருன்னு சொன்னவங்க, அதுக்கப்புறம் அவங்க வந்து ரங்கராஜுக்கு வந்து திருமணம் ஆனதே எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி நிறைய செய்திகள் வந்து அவங்க வந்து மாற்றி மாற்றி பேசுறதுனால மகளிர் ஆணையத்தில் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. இப்போது JoyCrizildaa சொல்கிறத வச்சு எப்படி நம்ப முடியும்? நான் சொல்ல புரியுதுங்களா? JoyCrizildaa பேசுறது வந்து நம்ம எதுவுமே எடுத்துக்க முடியாதுன்ற நான், அது உண்மையாக எடுத்துக்க முடியாது. மகளிர் ஆணையத்துலேருந்து வந்து ஒரு பரிந்துரை கடிதம் வந்து சென்னை மாநகர ஆணையருக்கு அது போயிருக்குன்னு சொன்னால், அதில் வந்து அவங்களுக்கு அவங்க விசாரணை பண்ணதில் அவங்களுக்கு என்ன முகாந்திரம் இருந்ததோ அந்த அடிப்படையில் அவங்க ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்குறாங்க, இவர் மேலே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி அவங்க புகார் அந்த மனுவை வந்து அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து நமக்கு இதுதான் நமக்கு செய்தியாக தெரியும். இதை தாண்டி வந்து JoyCrizildaa சொல்கிறது அத்தனையும் நம்ம வந்து நம்ப முடியாது. இப்போ வந்து madhampatti rangaraj வந்து கேட்டால் என்னை வந்து மிரட்டி கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறத உங்களால் நம்ப முடியுமா?
நம்ப முடியாது.
அது நடந்தது தான் நடக்கல. எப்படி மிரட்டினா? சரி, மிரட்டி கல்யாணம் பண்ணாங்கன்னா இவ்வளோ நாள் ஏன் அதை பேசாமல் இருந்தார்?
ஆனா ஜாய் கிறிஸ்டல்டா அவங்க வெளியேட்ட எந்த போட்டோலுமே வந்து மிரட்டினது மாதிரி எதுவுமே தெரியல. இவரா வந்து விருப்பப்பட்டு கூட இருந்த மாதிரி தானே சார் இருக்கு.
இங்கே எது நடந்ததுன்னு நமக்கு தெரியாதுல்ல. இப்போ அவர் சொல்கிறாரு என்னை மிரட்டி கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாரு, நம்ம அதையும் தான் நம்ப முடியாது. அது எப்படி வந்து ஒரு ஆணை வந்து மிரட்டி கல்யாணம் பண்ணவங்க யாராவது இப்படி சிரிச்சுட்டு போஸ்ட் கொடுப்பாங்களா சொல்லுங்கள்?
கொடுக்க மாட்டாங்க.
இல்லை இதெல்லாம் ஃபேக் ஃபோட்டோ அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, அதெல்லாம் சொல்லவே இல்லை. மிரட்டி கல்யாணம் பண்ணவங்க யாராவது
ஏஐல வச்சு ஏஐ பண்ணாங்கன்னா கூட சொல்லலாம்,
ஈடு பல்ல காட்டின்னு இருப்பாங்களா சொல்லுங்கள்? நீங்கள் சொல்லுங்கள்.
பண்ண மாட்டாங்க.
அந்த வீடியோவை நம்ம எடுத்துக்க முடியாது. ஏய் பொண்டாட்டி பொண்டாட்டின்றது வந்து அது முத பொண்டாட்டிக்கு அனுப்புன்னு கூட சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடலாம். ஆனால் இவங்க வெளியிட்டிருக்கிற ஃபோட்டோவில் வந்து சிரிச்சுக்கிட்டே போஸ்ட் கொடுக்குறாருல, அப்போ அதை எப்படி நம்ம எடுத்துக்க முடியும்? நியாயமாக பேசணுமா? இது வந்து ஒரு குழந்தையோட எதிர்காலம் சம்மந்தமான விஷயம், இன்னொரு பெண்ணோட வாழ்க்கை சம்மந்தமான விஷயம். இன்னொரு பெண்ணா நான் ஜாய்கிருஷ்ணா சொல்ல, சுதீர பிரியாவோட வந்து அந்த அந்த அவங்களுடைய வாழ்க்கையை பார்க்கணும், ரெண்டு பிள்ளைகளோட வாழ்க்கையை பார்க்கணும், இப்போ பிறந்திருக்கிற பச்சிளம் குழந்தையோட லைஃப் என்னென்னு பார்த்துட்டு தான் நம்ம பேசணுமே தவிர சும்மா வாயில் வந்த பிறகுலாம் பேசிட்டு போக முடியாது.
ஸ்ருதி ரங்கராஜன்
நேர்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும். நம்ம எந்த பாவ மூட்டையும் சுமக்க முடியாது, சரிங்களா?
இருக்கிறதா இருக்கிற மாதிரி சொல்லணும்.
இருக்கிறதா இங்கே எது வந்து நம்ம வந்து உண்மைன்றது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிய வருது எனக்கு என்னென்னா, இவன் வந்து சபலத்துக்கு அடிமையானவனாக இருந்திருக்கிறான். யார்? madhampatti rangaraj. அந்த சபலத்தை வந்து அவங்க பயன்படுத்திக்க பார்த்துருக்குறாங்கன்னு தெளிவாக இருக்குது. ஏன்னா அவங்க கேட்டிருக்கிற அந்த கைப்பட எழுதின அந்த கடிதத்தில் 8 லட்ச ரூபா கொடுக்கணும், 1 லட்ச ரூபா உடனே கொடுக்கணும், வீடு வாங்கி கொடுக்கணும், இதெல்லாம் கேட்குறாங்க இல்லையா? ஸோ இதிலேயே வந்து தெரியுது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து அவங்க வந்து ஒரு பணத்துக்காக இவரோட பழகிருக்கிறாங்கன்னு தெரிய வருது.
காசுக்காக பண்ணாங்க.
எனக்கு எதுவுமே தேவையில்லை, என்னுடைய பிள்ளைக்கு வந்து அப்பான்ற அந்த டிக்ளரேஷன் மட்டும் கொடுத்தா போதும்னு சொல்கிறதுன்றது ஒன்று இருக்குது.
அப்பா
அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் கேட்கலாம், அந்த கேட்குற அந்த ரெமெடி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நியாயமாக இருக்கணும். மாதம் 8 லட்ச ரூபா எனக்கு கொடுக்கணும்னு சொன்னால் அப்போ அவனுடைய வருவாய் எவ்வளோன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குல்ல. யாருடைய வருவாய் எவ்வளோ வருவாய் இருக்குன்னு தெரியும்.
டீட்டெயில் தெரிஞ்சிருக்கு.
இப்போ அந்தமாவே என்ன சொல்லுது, ஒரு மீடியாவில் பேசும்போது ஒரு பெண்கிட்ட அவர் கடனில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறீங்க. கடனில் இருக்கிற ஒருத்தங்கிட்ட போயிட்டு நீங்கள் 8 லட்ச ரூபா கேட்பீங்களா மாதம் கொடுங்கன்னு சொல்லிட்டு? அது என்னங்க, எப்படி நீங்கள் சொல்லுங்கள்? எவ்வளோ கான்ட்ராடிக்ஷனாக இருக்கு பாருங்க. சரி, அது கூட போட்டோம். அவர் ஏற்கனவே வந்து பல பெண்களோட தொடர்புடையவர். அப்படிப்பட்டவரை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டாவது மனைவியாக நான் அவருக்கு வாக்கப்பட்டேன்னு சொல்கிறது அது எவ்வளோ பெரிய முரணாக இருக்குது. எப்போ தெரிய வந்து உங்களுக்கு? பல பெண்களோட தொடர்பு இருக்குன்னு தெரிஞ்சுதான் அப்போ அவர்கிட்ட நீங்கள் பழகுனீங்களா? தெரிஞ்சுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையும் பெற்றுக்கிட்டீங்களான்னு ஆகிடுது இல்லை? அப்போ இதுலேருந்து தெரியுதுங்களா? ஸோ வந்து ஒரு தரமான பெண் இல்லைன்றது வந்து அவங்களுடைய வெளியிட்ட வந்து பல அவங்களுடைய பேப்பர், அவங்க எழுதின பேப்பர் மூலமாகவும் அவங்க பேசுகிற பேச்சுக்கள் மூலமாகவே தெரிய வருது.
அவங்க சொல்றத வச்சு தெரியுது. இன்னொன்று என்னன்னா நிறைய
இங்கே ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒரு தரமான பெண்ணா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு நபர்கிட்ட வந்து நான் எப்படிங்க வாழ முடியும்? ஏற்கனவே பல பெண்கள்கிட்ட அந்த அளவுக்கு தொடர்பு இருக்குங்க. அவங்க கூட என்னால் நான் வந்து ஏதோ நான் தலைவிதியேன்னு சொல்லிட்டு நான் வந்து ஏமாந்துட்டேங்க. என்னை ஏமாற்றிட்டாருங்க. என் பிள்ளைக்கு தகப்பன்ற அந்த வந்து ஒரு அடையாளம் மட்டும் எனக்கு இருந்தால் போதுங்க, அதுக்கப்புறம் என் பிள்ளையை நான் காப்பாற்றிக்கிறேங்கன்னு சொல்லிட்டு சரியா? தரங்கட்ட ஒரு மனிதர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து என் பிள்ளையை வந்து வளர்க்குறதுக்கு மாதம் 8 லட்ச ரூபா கொடுன்னு சொல்லி சண்டை போடுற உங்கள் தரத்தை நான் என்னன்னு சொல்ல முடியும்? யோசிச்சு பாருங்கள். ரொம்ப நியாயமாக பேசணுமா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஒழுக்கம் கெட்டவன்றது கிளியர் டிக்ளேர் ஆகுது. பொண்டாட்டி இருக்கிறா, 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தையோட வந்து புழங்குறான்னு சொன்னால் அவன் வந்து அந்த ஒரு நிமிடத்தில் நான் ஸ்லிப் ஆகிட்டேன்னு சொல்கிறவங்களாம் இருக்கிறான். ஒரு செகண்டில் நான் ஸ்லிப் ஆகி தப்பு பண்ணிட்டேன்னு சொல்கிறவங்களாம் இருக்கிறான். சரிங்களா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தாலி கட்டி வந்து குடுத்தனம் பண்ணுற அளவுக்கு வந்து இருக்கலான்றது தெரிய வருது நமக்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட ஏதோ முரண்பாடு தான் வந்து இப்போ அந்த இந்த இவங்களுக்குள்ளே நடக்கிற அந்த செப்பரேஷன். ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தருடைய வந்து மனைவின்னு தெரிஞ்சிருக்கு. அது டைவர்ஸ் ஆகிட்ட பிறகு வந்து இவன் பண்ணானா இல்லை வந்து இவங்ககிட்ட சேர்ந்த பிறகு அவங்க டைவர்ஸ் பண்ணானா, அதுலேயே இவங்க கான்ட்ரடிக்ஷனாக இருக்குது இந்த பெண்கிட்ட. அவர் சொல்லி தான் நான் வந்து அந்த முதல் கணவரை நான் டைவர்ஸ் பண்ணேன்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய இது. முதல் கணவரோட ஒரு கருத்து முரண் ஏற்பட்டு நான் பிரிஞ்சிட்டேன்னு சொன்னால் அது வேறு. ஆனால் இவர்கிட்ட தொடர்பு ஏற்பட்ட பிறகு வந்து நீங்கள் வந்து வந்து நான் முதல் கணவரை விட்டு நான் பிரிஞ்சேன்னு சொல்லி சொல்கிறது எப்படி இருக்குது ஒன்று. அதுக்கு பிறகு இப்போ ஒரு கதை சொல்கிறாங்கன்னு கேட்டால் அந்த கணவர்கிட்டையும் வந்து எனக்கு வந்து கேட்டால் அவரோட வந்து அவரோட சேர்ந்து சில வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டதுன்னு சொல்கிறாங்க.
மன வள அழுத்தங்கள்
அப்போ அவர்கிட்ட தான் பிரச்சனை, இவங்ககிட்டையும் பிரச்சனை ஆகிட்டு இருக்குல்ல இப்போ. அப்படி நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்குல்ல. அப்போது இந்த அம்மா கல்யாணம் பண்ணிக்கிற கணவருக்கெல்லாம் பிரச்சனை தான் போல இருக்குது. இப்போ முதல் கணவர் வந்து பேசினா தான் தெரியும். அப்பா நீயாவது சொல்லுப்பா, என்னதான்ப்பா நடந்தது, உங்களுக்குள்ளே என்ன நடந்தது, நீங்கள் எப்போ நீங்கள் அவங்களை டைவர்ஸ் பண்ணீங்க, மாதம்பட்டி ரங்கராஜுக்கு முன்னாடியா பின்னாடியா அப்படின்னு சொல்லிட்டு முதல் கணவர் வந்து பேசணும்.
என்ன பிரச்சனை?
இது எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ அதனால் ஒரு ஒரு கேட்குறது கூட ஒரு முறை இருக்குது. முதல்ல 5 லட்சம்னாங்க, அப்புறம் 6.5 லட்ச ரூபாய் வந்து நோட்டீஸ் போட்டு அனுப்பிக்கிறாங்க. இப்போ லெட்டரில் பார்த்தீங்கன்னா 8 லட்ச ரூபாய் எழுதி வச்சிருக்கு.
ஆமாம் சார்.
அவங்க லெட்டர் கைப்பட எழுதுன லெட்டரை அவங்க சொல்லி வெளியிட்டிருக்கிறாங்க.
ஆமாம், இந்த ஆதாரங்கள், வாட்ஸ்அப் சேட், அந்த டீட்டெயில் எல்லாமே ஸ்ருதி ரங்கராஜன் ஆதாரங்கள் வெளியே விட்டுருக்காங்க சார்.
அதில் டீட்டெயிலாம் பார்த்தீங்கன்னா அதுதான் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் 8 லட்சம்னு வருது. 1 லட்சம் உடனே கொடுக்கணும்.
ஆ
8 லட்ச ரூபாய் வந்து அந்த எழுத்தோட தோரணையே த்ரெட் பண்ணுற மாதிரி இருக்குமா. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். ஒரு காதலிக்கிற ஒரு ஆண்கிட்ட வந்து உண்மையான காதல் இருந்ததுன்னா அவங்கக்கிட்ட வந்து எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க ஒரு பெண். அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
ஆமாம் சார், அந்த காதலை மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க.
ஒன்லி காதல் மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க. ஒரு காதலிக்கிற வந்து ஒரு ஆண்கிட்ட கல்யாணமான மனைவி கூட எதிர்பார்ப்பாங்க. உத்தியோகம் புருஷ லட்சணம், தான் கணவன் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாரித்து கொண்டு வரணும், அப்போ தான் பிள்ளைகளை வளர்க்க முடியும், குடும்பத்தை வந்து கௌரவமாக நடத்த முடியும்னு நினைக்கிறது ஒரு மனைவியோட இது. ஆனால் காதலிக்கும் போது ஒரு பெண் வந்து அவங்ககிட்ட இருந்து உண்மையான காதல் மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க.
வேறு எதுவும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க பணமோ காசோ இவங்க பண்ணுவாங்க. இது ஆமாம், இவங்க வந்து இன்றைக்கி இருக்கிற பெண்கள்லாம் வந்து செல்போன் ஒரு இது கூட பார்த்தோமா, பேப்பரில் தான் படித்தேன்.
அவங்க பண்ணுவாங்க அவங்க சைட்ல இருந்து.
அம்மாவுடைய நகையை விற்று ஒரு பெண் அம்மாவுடைய நகையை விற்று லவ்வருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து செல்ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கு 1 லட்ச ரூபாயில்.
லவ் பண்ற பையனுக்கு
ஆடி போயிட்டான் அதை பார்த்த உடனே. சார் நம்ம லவ் பண்ணும்போது இப்படிலாம் ஒரு பெண் கிடைக்கவே இல்லையே அப்படின்னு நினச்சிருந்தேன். நம்ம லவ் பண்ணும்போது வந்து நமக்கு வாய்ச்ச காதலியும் அப்படி இல்லை, நமக்கு கட்டின பொண்டாட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ஃபோன் தான் வாங்கி கொடுத்தாங்க. 10,000 15,000 ரூபாய் நினைக்கிறேன். அந்த ஏதோ ஒரு ஃபோன் ஒன்று வந்து ரீசெண்டாக வந்து நான் உங்களுக்கு ஃபோன் வாங்கி தரேன் எவ்வளோன்னு கேட்டால் 10,000. அப்போ தான் நான் நினச்சிட்டேன், இன்றைக்கி காலத்தில் வந்து காதலிக்கிற பொண்ணு வந்து அம்மாவுடைய செயினை வந்து தெரியாமல் எடுத்து விற்று 1 லட்ச ரூபாய்க்கு வந்து காதலனுக்கு ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கு, ஆப்பிள் ஃபோன். நம்ம வந்து நமக்கு வாட்சது அப்படி இருக்குது. நமக்கு காதலி வாட்ச காதலியும் வந்து பார்த்திங்கன்னா 10 பைசா செலவு பண்ணவே இல்லை. ஏதோ ஹோட்டலில் ஒரு தோசையை தான் சாப்பிட்டோம், அவ்வளோதான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பொண்டாட்டியும் வந்து ஒரு 15,000 ரூபா ஃபோனு தான், 17,000 ரூபா ஃபோனு தான் வாங்கி கொடுக்குறாங்க இன்றைக்கி. அந்த அளவுக்கு வந்து அதுதான் காதல் வந்து கண்ணை மறைக்கிறதுன்றது தான் தப்பு, அது செய்யக்கூடாது. அம்மாவுக்கு வந்து அம்மாவுடைய பணத்தை அதோட வந்து உங்கள் கையில் இருக்கிறத வாங்கி கொடுக்கலாம்.
ஒருவேளை இவங்களா உழைச்சி சம்பாதி
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அதான் காதலுடைய வீச்சு எப்படி இருக்கு பாருங்க.
காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சும்மாவா சார்?
காதலுக்கு கண்ணு இல்லைன்றது ரைட்டுமா, அதுக்காக அம்மாவுடைய செயினை கூட எடுத்து அடகு வச்சுட்டு நீங்கள் சேர்ந்து நீங்கள் செல்போன் வாங்கி கொடுப்பீங்க,
சார் கண்ணு இல்லை சார், அதனால இது கிடைக்கிறத எடுத்துட்டு போயிட்டோம் சார்.
அதுதான் சொல்கிறேன். ஆனால் அதுதான் அது லவ் பண்ணுறவங்களுக்கு வந்து என்னென்னா ஒருபோதும் வந்து அந்த பெண்ணை வந்து டேய் நீ எனக்கு ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு வந்து எது உங்கள் அம்மா செயினை விற்று எனக்கு ஒரு 1 லட்ச ரூபாயில் நீ எனக்கு வந்து ஒரு செல்ஃபோன் வாங்கி கொடுறா அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த காதலி வந்து சரியில்லைன்னு சொல்லலாம். ஆனால் அம்மாவுடைய செயினை விற்று கொண்டு போய் வந்து காதலனுக்கு வந்து ஒரு ஆப்பிள் ஃபோன் வாங்கி கொடுக்குறான்னா தினத்தந்தியில் தந்தி பேப்பரில் வந்துச்சுமா.
அதான் சார் அன்பின் வெளிப்பாடு, அன்பின் வெளிப்பாடு.
தந்தியில் நல்ல உருப்படியான செய்தி, அந்த செய்தி தான். எப்படி இருக்குது இன்றைக்கி காலம். நான் பார்த்தேன், நான் தங்கச்சி அம்மா தாயின் தங்கச்செயினை வந்து திருடி விற்று காதலனுக்கு கைபேசி வாங்கி கொடுத்த காதலி, அப்படிலாம் இருக்குது.
காதலி
இங்கே என்னடான்னா எனக்கு 8 லட்சம் கொடு, எது 10 லட்சம் கொடு, என்ன இது?
10 லட்சம் கொடுன்னு. இது ஃபர்ஸ்ட் இந்த நியூஸ் வரும்போது எல்லாருமே வந்து சொன்னாங்க சார்.
அவன் உண்மையிலேயே அவனுக்கு இது தேவையா? இது அவனுக்கு எவ்வளோ கௌரவமான ஒரு வாழ்க்கை, ஆனால் அவன் அவஸ்தைப்படுறான். நான் உண்மையிலே ரொம்ப நமக்கு எந்த சூழ்நிலையும் நான் வந்து நான் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு இங்கே நான் ஆள் கிடையாதும்மா. நான் சராசரி மனுஷன், நான் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. ஆனால் வந்து ஒழுக்கத்தோடு வாழணும்னு நினைக்கிறவன் நான். எந்த வகையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஜாய் கிறிஸ்டில்லாவாக வந்து ஸ்ருதி பக்கத்தில் தான் நிற்பேன். காரணம் கேட்டால் அந்த பொண்ணு 2 பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எவ்வளோ பொறுமையாக இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணுது பார்த்தீங்களா? நீ ஒரு ஒரு மீடியாலையும் போய் உட்காந்து கடை விரிக்கிற, அது குடும்ப கௌரவம் இருக்கிறதுனால இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்தது, எவ்வளோ நாள் பொறுமையாக இருந்தது.
எத்தனையோ விமர்சனம் வந்தா கூட அவங்க பேசல சார்.
எவ்வளோ மார்ச் மாதம் எழுதின கடிதத்தை இப்போ தான் விடுது. இது நம்ம April, May, June, July, August, September, October, November, எப்போ வந்து வருது இந்த பேப்பர் வெளியிடுறாங்க பாரு.
November
அப்போ எவ்வளோ நிதானமாக இருந்திருக்கிறாங்க, எவ்வளோ பொறுமை இருந்திருக்கு. இத்தனைக்கு ஒரு வழக்கறிஞர் எவ்வளோ பொறுமை.
ஆமாம் சார்.
இன்றைக்கி உன்னுடைய முகத்திலேயே கிழிச்சு தொங்க விட்டாங்க பார்த்தீங்களா? அந்த ஒரே ஒரு பேப்பர் போதும், கைப்பட எழுதின பேப்பர். வாட்ஸ்அப்பில் நீங்கள் செய்தியை கூட விட்டுருங்க, உங்கள் ஃபோனை எடுத்து வேறு யாரோ டைப் பண்ணுறான்னு. கைப்பட எழுதின கடிதத்தில் இருக்குது. தப்பு இல்லையா? ஒருத்தன் சிக்கனா இப்படி தான் போனீங்களா நீங்கள்? அப்போது இதில் வந்து முதல் கணவருடைய ரோல் என்னன்னு தெரியல, ஜாய் கிருஷ்ணா பின்னாடி இருக்கிற நபர்கள் யாருன்னு தெரியல. இவ்வளோ பிளாக்மெயில் பண்ணுறாங்கன்னா ஒரு இழிச்ச வாயனா இருந்திருக்கிறான். யார்?
Madhampatti rangaraj
சபலப்பட்டான், எது கெட்டான், சபலப்பட்டான் கெட்டான்.
கெட்டான்.
இதை தாண்டி நம்ம சொல்ல முடியும் என்ன? நானும் எப்போவுமே நான் டைவர்ஸ் ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் கணவன் மனைவி டைவர்ஸ் ஆனாலும் நான் பிள்ளைகள் பக்கம் தான் பேசுவேன். இப்போ அந்த பிள்ளைகளோட ஒரு பொண்ணு வந்து கதை எவ்வளோ நேரம் அவன் இவனை வந்து மாதம்பட்டி ராஜ தூக்கி போடா போடா, வந்து இனிமேல் உன் முகத்தில் நான் முழிக்க மாட்டேன். சில பெண்கள் இருக்கிறாங்க. இது எது சரி தப்புன்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. சில பெண்கள் வந்து என்ன சொல்லி கேட்டோம்னா, தன் கணவன் தன்னை விட்டுட்டு வேற ஒரு பெண்ணோட தொடர்பு வச்சுட்டான்னா அவனை வந்து டோட்டலாக வந்து வெறுத்துருவாங்க, மனதளவில் வெறுத்துருவாங்க. அது மனதளவு வெறுத்ததுக்கு காரணம் கேட்டால் அவன் கணவன் மேலே வச்ச அதீதமான நம்பிக்கை. இன்னும் ஒரு சில பெண்கள் இருக்கிறாங்க, சுதி மாதிரியான ஒரு பெண்கள் என்னன்னு கேட்டால், தன் கணவன் வந்து அபரிதமான அவன் மீது காதல், தப்பு பண்ணிட்டான், தப்பு பண்ணிட்டாலே நம்ம என்ன செய்ய முடியும், அவனை விட்டுற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தாங்கி பிடிக்கிறதுன்னு இருக்குது. ஸோ ரெண்டு பெண்களுமே தப்பு கிடையாது. சில பேர் சொல்கிறாங்க இப்படிப்பட்ட கணவன்கிட்ட போய் இவங்க சப்போர்ட் நிற்கிறாங்களேன்றாங்க இல்லையா, அதுக்கு நான் சொல்கிறேன், அது கூட அதுக்கு பின்னாடி ஒரு காதல் இருக்குது. தன் கணவன் வந்து தன்னை விட்டு இன்னொரு பெண்ணோட போய் தொடர்பு வச்சுட்டால் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவன் மனம் தெரிஞ்சிட்டான் போது அவனை காப்பாற்றிப்போ. நளாயினி கதை படிச்சின்னா தெரியும். நளாயினியோட கணவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உமனைசர், பெண் பித்தன். நளாயினி வந்து கற்புக்கரசி பட்டியலில் அவங்க வராங்க. எப்படி வராங்கன்னு கேட்டிங்கன்னா, தன் கணவன் வந்து பெண்கள் பல பெண்களோட புழங்குறவன் ஒரு கட்டத்தை குஷ்டரோகமே வந்துடுது. குஷ்டரோகமே வந்த பிறகு இது கதையில் சொல்லப்படுது, நளாயினின்ற ஒரு புராணத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். தன் கணவன் வந்து பார்த்தீங்கன்னா பல பெண்களோட புழங்கினவன். ஆனால் வந்து கையில் குஷ்டரோகம்லாம் வந்து நடக்க முடியாது அவனால். அவன் என்ன செய்கிறான்னு கேட்டிங்கன்னா வந்து தாசி வீட்டுக்கு போகணுன்னு வந்து விருப்பப்படுறான். தன் கணவனுடைய ஆசையை நிறைவேற்றணுன்றதுக்காகவே அவனை பெரிய கூடையில் உட்கார வச்சு தலையில் தூக்கி சுமந்துக்கிட்டு தாசி வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. யார்? இதெல்லாம் கேட்கறதுக்கு பயமாக இருக்குல்ல? இது புராணத்தில் இருக்குது. அப்போ என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டிங்கன்னா, தன் கணவன் மீதான அந்த அளவுக்கு பக்தி, தாசி வீட்டுக்கு நானே உன்னை கூடையில் உட்கார வச்சு கூப்பிட்டு போகிறேன் வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போவாங்க.
அந்த நளாயினி சொன்னால் சூரியன் நிற்கும், சூரியன் மறையும், சூரியன் உதிக்கும், சூரியன் மறையும். அந்த நளாயினியோட அந்த சொல்லுக்கு கட்டுப்பட்டு சூரியன் வந்து உதிக்கும் மறையும். காரணம்னா கற்பு கரசி. அந்த அளவுக்கு தன் கணவன் மீதான வந்து பக்தியோடு இருந்தவங்க, பதிபக்தின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான். ஸோ இதெல்லாம் நமக்கு புராணம் சொல்லப்பட்டு பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்துறதுக்காக சொல்லப்பட்டது கிடையாது. இப்படி சில பெண்கள்லாம் வாழ்ந்து இருக்கிறாங்கன்றது தான். இப்போ நீங்கள் யாருக்குறைய நம்ம ஸ்ருதி பிரியாவை நீங்கள் அப்படி கூட எடுத்துக்கலாம், தப்பானு சொல்ல முடியாது. எவ்வளோ மோசமான ஒரு கணவன் அவங்க கூட வந்து இன்னும் கூட வந்து இந்த பெண் வந்து வாழணும்னு நினைக்கிறாங்களே அப்படின்னா அது வேறு, இது வேறு, அது வேறு. தன் கணவன் மீதான உள்ள அந்த அந்த அன்பு, காதல், பக்தி, புரியுதுங்களா?
அன்பு
இது நல்லா புரிஞ்சுக்கணும் சார். அது புரிஞ்சிக்காதவங்களுக்கு நம்ம வந்து புரிய வைக்க முடியாது. அதுக்கு ஒரு உணர்வு வேணும். அதை புரிஞ்சிக்கிறதுக்கு கூட ஒரு உணர்வு வேணும். இப்போ ஸ்ருதி பிரியாவுடைய உணர்வை புரிஞ்சிக்கிறதுக்கும் ஒரு ஒரு மனசு, ஒரு உணர்வு வேணும் இல்லையா? அப்படி தான் நான் சொல்கிறேன். பிள்ளைகளுக்காக மட்டும், பிள்ளைகள், குடும்பம், கணவர், கௌரவம், குடும்ப கௌரவம், குல கௌரவம், இது எல்லாத்தையும் காப்பாற்றுறது தான் வந்து ஒரு பெண். சொல்லலாமே, இதை ஸ்ருதி பிரியா, டேய் மாதம்பட்டி வா, சரி நீ அவ கூட போய் இருந்துக்கோ, எனக்கு ஒரு மாதம் ஒரு 10 லட்சம் கொடுத்துரு. எதே இவன் இதுக்கே இவன் கரண்டி எடுத்துன்னு திரியணும் உங்களுக்கு தெரு தெருவா.
10 லட்சம்
இது இவன் என்னதான் பெரிய வந்து சமையல்காரன், எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. இங்கே ஒரு 8 லட்சம் கொடுத்துட்டு அங்கே சொல்லணும்னா சொல்லலாம்ல. ஸ்ருதி பிரியா நினச்சா, மாதம்பட்டி எனக்கு மாதம் 10 லட்சம், என் பிள்ளை வளர்க்கறதுக்கு 2 பேருக்கும் தலா 10 10 லட்சம் கொடு, அவளுக்கு மட்டும் ஒரு 8 லட்சம் கொடுக்குறல்ல, எனக்கு ஒரு 10 10 லட்சம் சொல்லலாம்ல,
சொல்லலாம் சார்.
சொல்லலாம்ல. அவங்க போராடுறது அதுக்கு இல்லை, அவங்ககிட்ட இருக்க 10 லட்சத்துக்கு 20 லட்சத்துக்கு இல்லை, குடும்ப கௌரவம், பிள்ளைகளோட எதிர்காலம், வாழ்க்கை எல்லாத்துக்கும் சேர்த்து போராடுறாங்க. ஆனால் இந்த இடத்துல இந்த பெண் வந்து நிற்கலை. எப்போ 8 லட்சம் கொடு, 1 லட்சம் கொடு, அப்படியே இருக்கு.
அப்படியே இதுக்கு ஆப்போசிட்டா இருக்காங்க.
எல்லாத்தையும் பார்க்குறோம்லம்மா, நம்ம நியாயத்தை தானமா பேசணும் நம்ம.
ஸ்ருதி அவங்களுமே வந்து தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல என்னுடைய கணவருக்கு நான் என்னோட முழு ஆதரவுமே தருவேன், யாருமே வெளியில இருந்து வர யாருமே என்னோட புருஷனை தட்டி பறிச்சுட்டு போக முடியாது அப்படின்ற மாதிரி பதிவிட்டிருப்பாங்க.
இது இது கொஞ்சம் லேட்டுமா, இவங்க கொஞ்சம் முன்னமே இறங்கியிருக்கணும்.
அதைத்தான் இப்போ பண்றாங்க.
இது ரொம்ப லேட், நான் அதான் நினைக்கிறேன். அது அவங்க சூழ்நிலை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. கொஞ்சம் முன்னமே இறங்கியிருக்கணும், முன்னமே பேசியிருக்கணும். அது இவ்வளோ காலம் வந்து அமைதியாக இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து கம்ப்ளைண்ட் அது இதுன்னு சொல்லி போகும்போது அப்போ அவங்க வந்து ஆக்டிவாக இறங்குறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இது அவங்களுமே சொல்லியிருப்பாங்க, என் குடும்பத்தை வந்து கலைக்கிறதுக்காக ஜாய் கிறிஸ்டல்டா போடுற நாடகம் அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருக்காங்க.
நமக்கு தெரியுதுல, அப்படி தானமா தெரியுது. நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்பு தானே அங்கே கொச்சப்படுத்துது உங்களை. நீங்கள் பேசுறது ஒன்றும்
இல்லை, முதல்ல இந்த கேஸ் வரும்போது நானுமே அப்படிதான் காசுக்காக இருக்காது அப்படின்னு தான் நிறைய பேர் நினைச்சாங்க. ஆனால் இதை அந்த உடைக்கிற மாதிரி தான் இவங்க பண்ணியிருக்காங்க.
இல்லை, அது உடைக்கிற மாதிரி உடச்சி தும் பண்ணியாச்சு, முகத்தெரியை வந்து கிழிச்சாச்சு, அவ்வளோதான். நீ பணத்துக்காக தான் வந்து பண்ணுறன்றது வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு இல்லை. நீ பேசுனதெல்லாம் என்ன? நான் அப்போவே நினச்சேன், என்னடா இது ஒரு பக்கம் கடனில் இருக்கிறாரு சொல்லுது. கடனில் இருக்கிறாருன்னா என்ன சொல்லணும்? அவரே பாவம் கடனில் இருக்கிறாருங்க, அவர் ஒன்றும் செய்ய வேணாம், என் குழந்தைக்கு அப்பான்ற அந்த இது மட்டும் கொடுத்தா போதும், நான் காஸ்டியூம் டிசைன் பண்ணி நான் வந்து அவர் கடனெல்லாம் அடைக்கிறேன்.
அந்த பேரை மட்டும்
நான் முதல் காணொலியே பேசினேன். ஒரு மனைவி என்னம்மா செய்வாங்க?
அவங்க சைடு சப்போர்ட் நிற்பாங்க, அவங்க சைடு சப்போர்ட் நிற்பாங்க.
தான் கணவனுக்கு கடன் இருந்தால் என்ன செய்வாங்க? ஆஹா, அந்த கடனெல்லாம் வந்து அவங்க அடைப்பாங்க. ஒரு நல்ல மனைவி என்ன செய்யணும் கேட்டால் புருஷன் பட்ட கடனை அடைக்கணும், ரைட்?
அதான் சார் கரெக்ட்
அப்போ ஒரு கடன் இருக்குல்ல, போய் காஸ்டியூம் டிசைன் பண்ணி கடனை அடைங்க. அதை ஒருத்தர் சொல்கிறான், ஐயோ மனசாட்சியெல்லாம் பேசுகிறீங்க, அவங்க பட்ட கடனை இவங்க, நீங்கள் தானே சொல்கிறீங்க அம்மா கணவன் வரும், நல்லா புரிஞ்சுங்கம்மா, கணவன் பட்ட கடனை வந்து மனைவி அடைக்கணும் தானே, உண்மை தானே?
நியாயம்தான் சார். கணவன் கிட்ட இருந்து வர்ற காசுல பங்கு கேட்கறது நியாயம்னா கடன்ல பங்கு எடுத்துக்கணும் சார்.
பங்கு கேட்குறல, அவன் சொத்து மட்டும் பங்கு கேட்குற, அவன் கடன் வந்து அடைக்கணும்ல. நீயே சொன்ன அவனுக்கு கடன் இருக்குன்னு சொல்கிற, அவன் கடன்லாம் கொஞ்சம் காஸ்டியூம் டிசைன் பண்ணி அடை. அதுக்கப்புறம் அவன் வந்து கரண்டி எடுத்து போய் கிண்டி கிண்டி வந்து சமையல் வேலை பண்ணி அவன் அதுக்கப்புறம் குடும்பத்தை காப்பாற்றுவான் இல்லை? நீ தானே சொன்ன அவன் கடனில் இருக்கிறான்னு சொல்லிட்டு. அப்புறம்
அவர் தனியாக போனார்னா 2 வருஷம் ஆகும், நம்ம கூட போனோம்னா ஒரு 1.5 வருஷத்துல முடிச்சிடலாம்.
முடிஞ்சு. அதான் நான் சொல்கிறேன். அதனால நான் சொல்கிறேன், அப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அவங்ககிட்ட வந்து அவனை ஆட்டையை பொண்ணு முடிவு பண்ணிட்டாங்கம்மா. இது ஒரு, நான் நினைக்கிறேன் ஜாய்கிருஷ்ணா பின்னாடி ஒரு பெரிய டீம் இருக்குதா நான் நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு ஏதோ இண்டிவிஜுவலாக ஸ்ட்ரகிள் பண்ணுற மாதிரி நமக்கு தெரியுது. பட்டு வந்து இதுக்கு பின்னாடி ஏதோ யாரோ இருக்கிறாங்க. அது தொழில்முறை போட்டியாளர்கள் இருக்கலாம் மாதம்பட்டிக்கு, அல்லது அவனுக்கு எதிரி யாருன்னு அவனுக்கு தான் தெரியும். அவன் எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்து நுழைஞ்சிட்டு வந்தான்னு நமக்கு தெரியாது இல்லை.
இதுக்கப்புறம் தான் எல்லாம் ஒன்றுனா வெளியே
ஒரு தடவை தப்பு பண்ணால் அப்படி தானே நினைக்க தோணும். இவன் எத்தனை வீட்டில் நுழைஞ்சிட்டு வந்தான்றது நமக்கு தெரியாதுல்ல, நமக்கு தெரியாது.
தெரியாது சார்.
நம்ம ஸ்ருதி பிரியா வந்து அவங்க மேலே வந்து ஒரு என்ன சொல்கிற ஒரு நம்பகத்தன்மை இருக்குது. இவன் மேலே நம்ம நம்ப முடியலல்ல. சொல்கிறேன், அவங்களாவது இந்த செய்தியை போட்டாங்க, இந்த நியூஸை. இவன் இது வரைக்கும் வாயை திறக்கவே இல்லை. தப்பு பண்ணது தெரிஞ்சிச்சு, மாதம்பட்டிக்கிட்ட தப்பு இருக்குது, சபலப்பட்டு தப்பு பண்ணது தெரிஞ்சிச்சு. அந்த தப்பை வந்து அவங்க பணமாக்க பார்க்குறாங்க. அப்படி தான் இந்த விஷயம் போயிட்டுருக்கு. இவன் சபலத்தை தப்பு பண்ணிட்டான், அந்த தப்பை வந்து அவங்க அந்த பலவீனத்தை வச்சு அவங்க என்ன செய்யணும் கேட்டால் இவங்ககிட்ட வந்து பெரிய ஃபண்டு வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இதை தாண்டி எங்கள் வாழ்க்கைக்கான போராட்டமோ அதெல்லாம் கிடையாது. அந்த குழந்தைய வச்சு இப்போ இவங்ககிட்ட இருந்து வந்து பெருசாக ஏதாவது
வாங்கணும்னு ட்ரை பண்ண.
அதுதான் அதுக்கான வேலை தான் நடக்குது.
அப்போ இந்த காசை கொடுத்துட்டாங்கன்னா குழந்தைக்கு அப்பா அது தேவை கிடையாது.
அப்படி அது அப்படி தான் இருக்குது. நீங்கள் வந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயம் அப்படி தானே இருக்குது. இப்போ இந்த பேப்பரை வெளியிட்ட பிறகு தானே தெரியுது. யாராக இருந்தாலும் மனசாட்சின்னு ஒன்று வேணுமா? நீங்கள் நீதிமன்றம் ஒரு பக்கம் இருக்கட்டும், சட்டம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நல்லா தெரியுது. வந்து ஒரு மனிதருக்கு சராசரியாக அந்த குழந்தைக்கு தேவைன்னா கூட எவ்வளோமா இருக்கும்? ஏதோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாடகை ஒரு 50,000 ரூபாய்க்கு வாடகை போட்டால் கூட பெரிய லக்ஸரியஸாக வீடு கிடைக்கும். ஒரு 50,000 ரூபா நீங்கள் செலவு கூட நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இல்லை ஒரு 1 லட்ச ரூபா வீட்டு வாடகை கூட எடுத்துங்க, 1 லட்ச ரூபா பராமரிப்பு போடுவாங்க, 2 லட்சம் மாதம் கேட்டால் கூட பெரிய விஷயம் தானேம்மா அது. நீங்கள் ஒரு மாதத்துக்கே 8 லட்ச ரூபா கேட்குறீங்கன்னா எப்படிம்மா? அவன் எவ்வளோதாம்மா அந்த கரண்டியை வச்சு வந்து உருட்ட முடியும்? எவ்வளோதான் நீங்கள் சம்பாதிக்கிறதெல்லாம் இதுக்காக கொடுத்துட்டு இருக்க முடியும் சொல்லுங்கள்? ஏதோ ஒரு தடவை வந்து ஸ்லிப்பாகி விழுந்தாச்சு, அதுக்கு நான் வந்து வாழ்க்கை ஃபுல்லாக கரண்டியில் வந்து ஆட்டி ஆட்டி உங்ககிட்ட தான் வந்து கப்பம் கட்டுற மாதிரி ஆயிடும். அப்படி தானே ஆயிடுச்சு.
தப்பு இல்லையா?
ரொம்ப
எதுவுமே நியாயமாக இருக்கணும். தப்பு நடந்துச்சு, நான் யாரும் வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் சப்போர்ட்டெல்லாம் பேசலை, இருக்கிற விஷயத்த பேசணும்.
இருக்கிறத சொல். இதுக்கப்புறம் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு சொல்ல நினைக்கிறீங்களா சார்?
கண்டிப்பாக டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தால் தான் தெரியும். டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும்னா அது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக டிஎன்ஏ டெஸ்ட்டில் வந்து எக்ஸ்பர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆதவ் அர்ஜுனா, அது டிஎம்கேவுடைய டிஎன்ஏ தெரியும்லாம் சொன்னார்ல, இப்போ மேடையில் கூட சொன்னார், பொதுக்குழுவில் சொன்னார்ல, அவர்கிட்ட போயிட்டாருன்னா அவர் வந்து பார்க்கும்போதே சொல்லிடுவார், இது மாதம்பட்டியோட குழந்தையா இது யார் குழந்தைன்றதை அப்பயே சொல்லிடுவார்.
ஆமாம் sir.
ஏன்னா டிஎன்ஏ வந்து அவர் சொல்கிற எல்லா டிஎன்ஏ எனக்கு தெரியும்னு சொல்லிட்டார்ல. ஸோ மாதம்பட்டி ரங்கராஜோட குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதான் நான் சொல்கிறது மாதம்பட்டி ரங்கராஜோட குழந்தையா இதுன்றது அந்த குழந்தைய பார்த்த உடனே டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து கொடுத்துருவார் அவர்.
Okay sir, thank you sir.
நன்றிம்மா.